பாம்புந்த சரஸ்வதி நகர் இப்படி இருக்கக்கூடிய முக்கியமான கிராமங்கள் சேர்ந்து புதுசாக வந்து நாங்கள் முளப்பாரி எடுத்து முத தடவை வந்து ரெடி பண்ணி அதுதான் செப்டம்பர் செத்தம்பர் போன குருபூஜை வந்து அப்போ தோங்கையில் மினிமம் பத்தே பத்து ஊர் இன்னைக்கு எத்தனை ஊர் எத்தனை லட்சம் பேர் வராங்க இந்த மக்களுக்கு எழுச்சி இல்லைன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம் இந்த யாத்திரை வந்து நமக்கான யாத்திரையை நினைக்காதீங்க தமிழர்களில் மூத்த கொடி உழவர் குடியாக இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர்களோட பண்பாட்டு கலாச்சாரத்தை மீட்டு நம்ம காட்டக்கூடிய உலகத்துக்கே காட்டக்கூடிய ஒரு யாத்திரையாக தான் நம்ம எடுக்கணும் கன்னியாகுமரியில் நம்ம துவங்கையிலேயே அது வெறும் யாத்திரையாக இருக்கக்கூடாது உலகத்தின் மூத்த கடவுளை வணங்கி வணங்கி கடவுளை வணங்கக்கூடிய பண்பாட்டு நிகழ்ச்சியாக நம்ம இதை கொண்டு வரணுன்றது என்னோட கருத்து மிகப்பெரிய ஒரு இந்திரனோட உருவ அமைப்பு கொண்ட யாத்திரையை நம்ம கொண்டு வரோம் ஒரு சோனார் சோனில் மிகப்பெரிய இந்து யானை வெள்ளை வடிவம் யானையோட கூடிய இந்துன்னு சொல்லியே நம்ம வடிவம் வடிவமைச்சு அதுக்கு நம்ம பாரம்பரியமாக கலாச்சாரமாக பண்பாடை எப்படி நம்ம வணங்குவோமோ பண்பா நமக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்குது அதன் அடிப்படையில் ஒரு ஐயரையோ பூசாரியோ வச்சு வணங்கி அதன் அடிப்படையில் துவங்கி அந்த துவங்குற பார்த்திங்களா நம்ம கலாச்சாரம் நம்ம பண்பாட்டுக்கு என்னென்ன இருக்கோம் உருவிகோட்டுறது ஒயிலாடுறது வைக்கிறது அப்படி மாவட்ட ரீதியாக இதை வந்து ஒரு கலாச்சார விழாவாகவே கொண்டாடுறோம் இந்த யாத்திரையை மிகப்பெரிய சக்ஸஸ் பண்ணலாம் ஏன் அப்படின்னா இது நம்மள்கிட்ட மட்டும் இல்லை ஒரு விஷயம் இது ஆர்கனைஸ் பண்ணுற கம்யூனிட்டியை மட்டும் இல்லை மக்களை எழுச்சி ஒரு பக்கத்தில் இருக்குது ஒன்று மீடியா சப்போர்ட்டு நமக்கு இப்போ வலுவாக இருக்குது இன்றைக்கி ஒரு நம்மளை வந்து ஒரு மாற்றுக் கட்சிக்காரன் வந்து நம்ம வந்து ஒரு தாழ்த்தி போட்டானா அடுத்த செகண்ட் நூறு மீடியா நம்மளை விரட்டி அடிக்கிற அளவுக்கு மீடியா சப்போர்ட் இருக்குது அதுபோக இன்றைக்கி இருக்கிற ஒவ்வொரு இளைஞர்களுமே நீங்கள் கமான்ஸில் போய் பார்த்தீங்கன்னா தேவேந்திர விளாட்ற இளைஞர்கள் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் அவனும் பதில் சொல்ல முடியாது அப்போ அந்தளவுக்கு இளைஞர்களோட சப்போர்ட் நமக்கு இருக்குது அப்போ இளைஞர்களோட சப்போர்ட் நமக்கு இருக்கிறதுனால ஒரு நூற்றுக்கு இரநூறு பெர்சென்டேஜ் இந்த யாத்திரையை வந்து நம்ம மிகப்பெரிய லெவலில் கொண்டு போகலாம் அதுக்கு வந்து ஒரு விதம் இந்த ஐயாஸ் மாதிரி திட்டமிடுதல் கண்டிப்பாக வேணும் அதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல எல்லா மாவட்டத்துலேருந்து வாங்கன்னு சொன்னால் யாரும் வர மாட்டாங்க இந்த நிகழ்ச்சியோட புரிதல் வந்து கம்மியாக இருக்கும் ஸோ நம்ம ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு கூட போகலாம் இல்லை ஐயாவே கூட்டிகிட்டு எல்லா மாவட்டத்துக்கும் போய் முதல்ல அங்கே டீம் பண்ணுவோம் அங்கேருந்து ஆட்களை திறக்குவோம் அவங்க மூலிமா சட்டமன்றத்துக்கு ரெண்டு பேர் நம்மளுக்கு கொண்டு வந்தால் கூட மிகப்பெரிய சக்ஸஸ் அவங்கள வச்சு ஒரு இடத்துல மிகப்பெரிய இடத்துல நம்ம வந்து இந்த கூட்டத்தை போடுவோம் போட்டு அதுக்கப்புறம் இதை பற்றின விஷயங்களை எடுத்து சொல்லி ஃபினான்ஸ் ஒரு எய்டு தான் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அந்த நிர்வாகிக்கு போகிறோம் இல்லையா அவங்களோட பொறுப்பு அந்தந்த மாவட்டத்தை நிகழ்ச்சிக்கு விடுவோம் காமனாக நடக்கிற விஷயங்கள் வந்து கமிட்டி என்ன முடிவு பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சப்போர்ட் பண்ணிக்கலாம் இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக இரநூறு பிஸ்னஸ் நம்ம சக்ஸஸ் பண்ணோன்னா அடுத்த எலெக்ஷனுக்குள்ளே இதெல்லாமே பண்ணோம் அப்படின்னா நம்மளை வந்து தமிழகம் திரும்பி பார்க்குற அளவுக்கு கண்டிப்பாக பண்ணலாம்ன்றது என்னோட கருத்து இதுக்கு என்னென்ன ஐடியா உங்கள் உங்கள் ஐடியாஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஸோ யங்ஸ்டர்ஸை நீங்கள் சர்வசாதாரணமாக போடாதீங்க தயவுசெய்து சொல்கிறேன் எழுச்சி இல்லாத சமுதாயம் இது கிடையாது ஏதோ ஒரு அற்ப சற்ப விஷயத்துக்காண்டி இருந்திருக்கலாமே தவிர இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும் அந்த காலத்தில் பரம்பரை டிஎம்கே பரம்பரை இருக்கிறவங்க நாங்கள் இல்லை கிள நாங்கள் நல்லா படிச்சிருக்கோம் இங்கே சுய அறிவு இருக்குது சுயசாதி பற்று இருக்குது பிரசாதி நட்பு இருக்குது நாங்கள் நம்ம சமுதாயம் மட்டும் கண்டிப்பாக வராது இந்திரன்றது பொதுவான கடவுள் அதனால் அனைத்து சமுதாயத்தையும் நம்ம இதில் வர வைக்கிறதுக்கான விஷயம் பண்ணுவோம் ஏன்னா எல்லாருக்குமே அனைத்து சமுதாய தலைவர்களுமே இருக்காங்க ஸோ அவங்களையும் வர சொல்லி அனைத்து கட்சிகளையுமே வர சொல்லுவோம் துவங்கையிலேயே மிகப்பெரிய துவக்கமாக துவக்குவோம் மிகப்பெரிய தலைவர்கள் வர சொல்லுவோம் எல்லா கட்சியிலும் உள்ள தலைவருமோ செஞ்சு துவக்குவோம் முடிக்கிறது மிகப்பெரிய மாநாடாக முடிக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து நன்றி வணக்கம் பேர் என்னோடய பேர் கவி பிரகாஷ் நான் பரமக்குடி புனையாபுரத்தில் இருக்கேன் பிஜேபியில் மாவட்டத்தில் இருக்கேன் நன்றி